Hi friends, S J designer உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறது வந்து அளவு பிளவுஸ் வச்சு எப்படி கட்டிங் போடலாம் அப்படிங்கிற வீடியோ பார்க்கலாம். இது மெஷர்மெண்ட் வந்து நம்ம அளவுலேருந்து நான் மெஷர்மெண்ட் எடுத்து அளவு எடுத்து தான் மேக்ஸிமம் கட்டிங் போடுவேன். பாருங்கள் எப்படி இந்த கட்டிங் போடுறோம் அப்படிங்கிறது. இந்த இதில் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்குறோம், வாட்ஸ்அப் நம்பர்லேயும் நீங்கள் கேட்கலாம். ப்ளவுஸ் வந்து நீட்டாக அயன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். சாதா ப்ளவுஸ் தான். புதுசாக பழகிறவங்களுக்கு கூட இந்த கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அளவு எடுத்துக்கு போடுற கட்டிங்கு எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அளவு ப்ளவுஸ் வச்சு போடுறதும் நம்ம நான் போடுற மெத்தடில் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். புரிஞ்சுக்கிறது வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கலாம். ஒன்றரை இன்ச் அளவுக்கு கீழே மடிச்சடிக்கிறதுக்கு தையல் போட்டுக்கலாம். லைன்ஸ் போட்டாச்சு. ஒன்றரை இன்ச் அளவுக்கு தையலுக்கு விட்டுட்டு கோடு போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அளவு ப்ளவுஸ்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நீங்கள் மடிப்புக்கு விட்டுருக்கீங்க இல்லைங்களா, மடிப்புக்கு விட்டுருக்கிறதுலேருந்து நம்ம மடித்து வச்சுட்டு மேலே எவ்வளோ தையலுக்கு விடுவோமோ அந்தளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. கீழே மடிப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த மடிப்பு அளவுக்கு வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸோட பின்னாடி நெக் இறக்கம் வந்து நம்மளுக்கு இந்த ரெண்டு ஜாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, சைடு தையல் போட்டு இல்லைங்களா, அது ரெண்டையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சோல்டோட ஜாயிண்ட்டும் ஒன்றா எடுத்துக்கோங்க. இதனோட சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்தீங்க அப்படிங்கும்போது கழுத்தோட இறக்கம் கரெக்டான அளவு கிடச்சிரும் நம்மளுக்கு. தையலுக்கு தையலுக்கு துணி விடுவோம் இல்லைங்களா, நம்மளுக்கு மடித்து தைக்கிற ஹெம்மிங்க்கு விடுவோம் இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் துணி விட்டுருக்கேன். கஸ்டமர் வந்து இந்த ப்ளவுஸில் இருந்து கொஞ்சம் லூஸ் கேட்டிருக்காங்க, கையிறக்கம் கேட்டிருக்காங்க. அதை மட்டும் நம்ம கரெக்ட் பண்ணி கட் பண்ணால் போதும். இது வந்து கிராஸ் பீஸ் அப்படின்னா நீங்கள் இழுக்கக்கூடாது. இது ஸ்ட்ரெயிட் பீஸுங்கிற போது கரெக்டாக இழுத்து வச்சுக்கலாம். பத்தரை. இந்த கழுத்தில் வந்து ரொம்ப மேலே கீழே இறக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்படி இழுத்துறாதீங்க. கழுத்து கீழே இறக்கம் இருக்குன்னு நம்ம கழுத்துக்கிட்ட இருந்து கீழே ஒரு இன்ச்சு இறக்கி பிடிச்சிங்கன்னா மெஷர்மெண்ட் கரெக்டான அளவு கிடச்சிரும். முப்பதரை.
நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒரு இன்ச்சுக்கு பத்தே கால் வருது. பத்தே காலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு இன்ச்சு தையலுக்கு. இடுப்பு சுற்றளவு முப்பத்தி ரெண்டு இருக்குது. முப்பத்தி ரெண்டில் நாலு சேர்த்துனா முப்பத்தாறு. முப்பத்தாறு இன்ச்சில் நாலாக டிவைட் பண்ணோம்னா ஒம்பது இன்ச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மார்பு சுற்றளவு வந்து நம்ம அளவு எடுக்கிறதுலேருந்து நாலு இன்ச்சு சேர்த்தணும். நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம அதிலே ஆட் பண்ணி தான் அவங்க கட்டிங் போட்டிருப்பாங்க. அந்த அளவு மெஷர்மெண்ட்டு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் அளவில் இருக்க அளவு நம்ம அப்படியே நாலாக டிவைட் பண்ணிக்கணும். கீழே இடுப்பு சுற்றளவு வந்து நம்மளுக்கு இந்த டாட்டெல்லாம் பிடிப்போம் இல்லைங்களா, இங்கே டாட்டு இங்கே டாட்டெல்லாம், அதுக்காக தான் அந்த நாலு இன்ச்சு சேர்த்துறோம். அந்த நாலு இன்ச்சு சேர்த்தும் போது நம்மளுக்கு கரெக்டாக ஃபிட்டிங் கிடச்சிரும். ரெண்டரை ஒரு பாயிண்ட் அளவுக்கு நெக் அகலம் வைக்கிறேன் தையலுக்கு. இதில் ஷோல்ட்ரு பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. சின்னதாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க, பெருசாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அளவு வந்து இப்போ ரெண்டே கால் தான் இருக்குது. அப்போ நம்ம ரெண்டரை இன்ச்சு வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர் அகலம் ஜாஸ்தியாக கேட்பாங்க, ஒரு சில பேர் அகலம் ஷோல்டரோட அகலம் கம்மியாக கேட்பாங்க. அவங்க கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் இறக்கம் ஆறு இன்ச் எடுத்திருக்கு. ரெண்டே முக்காலுக்கு கீழே மார்க் பண்ணியிருக்கிறேன். ஷேப் பண்ணிக்கலாம். ஆம்கோல் ஷேப்பு, ஆம்கோலோட அகலம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். எட்டரை இருக்குது. இப்போ எட்டே முக்கால் வருது. அப்போ நம்ம ஆம்கோல் இறக்கம் கொஞ்சம் கீழே இறக்கி இருக்கிறோம். லைட்டாக மேலே ஏற்றிக்கோங்க.
கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அளவு மெஷர்மெண்ட் வச்சு நம்ம இப்படியும் கட்டிங் போடலாம். பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம கீழே எவ்வளோ தையலுக்கு விட்டுருக்குறோமோ அந்த அளவுலேருந்து நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஆம்கோல் அகலம் இந்த அளவு கிடைக்கிது. அப்போ நம்ம தையலுக்கு ஆஃப் இன்ச் விடும்போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் இப்படி வச்சு செக் பண்ணும்போதும் டிஃப்ரெண்ட் தெரியும். ஆனால் ஒரு சில ப்ளவுஸில் வந்து கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்படி வச்சு தைக்கும்போது டிஃப்ரெண்ட் வந்துடும். ஒரு சில பேருக்கு ஆம்கோல் கீழே இறக்கியும் கட் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து மெஷர்மெண்ட்டில் எப்படி இருக்கோ அப்படி வைக்கிறோம் அப்படிங்கும்போது அது கரெக்டாக செக் பண்ணிக்கிறது கரெக்டாக இருக்கும். பேக்கை கட் பண்ணிக்கலாம். எங்கெங்கே நம்ம அளவு வேணும்னு கரெக்டான அளவு வச்சுருக்கோமோ அந்த இடத்துல கரெக்டாக நாச்சு போட்டுக்கோங்க. நாச்சு போட்டுட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாச்சு போடாமல் இருந்துட்டிங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு டைமும் அளவு செக் பண்ணி செக் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இருந்தே அளவு வந்து எந்த அளவுங்கிறது கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நாச்சை போட்டு பழகிக்கோங்க. நீங்கள் எது ஃபஸ்ட்டு பழகுறீங்களோ அதுதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் வரும். நம்ம பழகும்போது கரெக்டாக பழகிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்பயுமே அது ஈஸியாக இருக்கும். ஒன்றே கால் இன்ச் அளவுக்கு கீழே மடிச்சடிக்கிறதுக்கு விட்டுருக்குறேன். நம்ம எப் எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப் இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க இல்லைங்களா, அதனால் ஒரு ஆஃப் இன்ச்சு இறக்கம் வச்சுருக்கிறேன். இப்போ கையோட இறக்கத்தை வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இறக்கத்துக்கு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு ஷேப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பேக்கை போட்ட பீஸை ஒரு டைம் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த டிஃப்ரெண்ட் வந்து வரும். நீங்கள் இப்படி வச்சு பார்க்காம கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது இதை இறக்கி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கம்மியாக வரும், அப் அண்ட் டவுனாக வரும். நீங்கள் இப்படி கரெக்டாக செக் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து கரெக்டான ஃபிட்டிங்கில் நம்ம தைக்க முடியும். இந்த அளவு தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது.
நம்ம தைச்சதுக்கப்புறம் கட்டிங் போட்டு தைக்கிறதுக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம இங்கே வச்சிட்டோம் அப்படின்னா பத்தாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த அகலத்துக்கு கீழே இறக்கிடுவீங்க. இறக்கி பண்ணும்போது இங்கேயும் அப் அண்ட் டவுன் வரும், இங்கே வந்து லூஸ் வந்துடும். நம்மளுக்கு அடுக்கை அடுக்கை அகலம் கரெக்டான மெஷர்மெண்ட் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் கீழே அக்குள் கிட்ட நம்மளுக்கு சுருக்கம் வர்றது வராமல் தைக்க முடியும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறீங்க அப்படின்னாலே நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் ஆயிரும். அளவு ப்ளவுஸில் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. சில பேர் அளவு ப்ளவுஸ் கொடுக்கும்போதே கரெக்டான ஃபிட்டிங் இருக்காது. ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் வந்து இது நேர் கட்டிங் தான். டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டாட்டோட இறக்கம் வச்சுக்கலாம். இப்போ இது நேர் கட்டிங் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே தையலுக்கு விட்டு கட் பண்ணிக்கோங்க. பேக் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னாலே ஃப்ரண்ட்டுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம அப்படியே கட்டோட இறக்கத்தை மட்டும் மார்க் பண்ணிட்டீங்கன்னா நம்ம பேக்கோடது அப்படியே போட்டு ட்ராயிங் பண்ணிக்கலாம். நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி ஒரு ஆஃப் இன்ச் இந்த பக்கம் தையலுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்கோட இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து கை கழுத்து வந்து ரொம்ப க்ளோஸ்டாக தான் போட்டிருக்காங்க. நம்ம கொஞ்சம் ஷேப் எடுத்துக்கலாம். ஏன்னா இது ரொம்ப க்ளோஸ்டாக இருக்குது. ஆறே கால் இன்ச்சு இருக்குது. அவங்க ஷேப் எடுக்காதனால நம்ம வந்து ஆறு இன்ச்சு வச்சு நம்ம ஷேப் பண்ணிக்கலாம்.
கீழேருந்து ரெண்டு இன்ச்சுக்கு டாட்டோட ஷேப் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது செக் பண்ணிக்கோங்க. ஒன் இன்ச்சுக்கு இருக்குது. அப்புறம் மூணே கால் இன்ச்சு வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஃப்ரண்ட்டையும் கட்டிங் போட்டுடலாம். அந்த ஒரு இன்ச் அளவுக்கு டாட்டு ஷேப் பண்ணிக்கலாம். ரெண்டும் மடித்து போட்டு ரெண்டாக டிவைட் பண்ணிங்க அப்படின்னா சென்டர் பாயிண்ட்டு கிடச்சிரும். டாட்டுக்கு ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு டாட்டு பிடிச்சிக்கலாம். டாட்டுக்கான மெயின் டாட்டுக்கான ஷேப் இடம் நம்ம இந்த டாட்டுக்கு எவ்வளோ இடம் இருக்கோ அதே டாட் அளவுக்கு இந்த பக்கமும் சைட் டாட்டு, இந்த ரெண்டு டாட்டுக்கு சென்டர் பாயிண்ட்டு மெயின் டாட்டு, இந்த மூணு டாட்டுக்கு ஒரே கேப் தான் இடம் இருக்கணும், ப்ளேஸ் இருக்கணும். ஆனால் இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு இந்த சென்டர் பாயிண்ட்டு அந்த இதுதான் இந்த மூணாவது பாயிண்ட்டு நம்ம கரெக்டாக மெஷர் பண் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி டாட் பிடிக்கும்போது ஃபிட்டிங் வந்து கரெக்டாக கிடைக்கும். இந்த மார்க்கிங் எல்லாம் இந்த சைடு எப்படி மார்க் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த ஊசி நீல் போட்டு இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டாட் ஒரே மாதிரி நம்ம பிடிச்சாலும் கரெக்டாக கிடைக்கும், டிஃப்ரெண்ட் இருக்காது. ஒரு சைடு ஒரு மாதிரியும் இன்னொரு சைடு இன்னொரு மாதிரியும் டிஃப்ரெண்ட் தெரியாது, ஒரே அளவு கரெக்டாக வரும்.
பட்டி கட் பண்ணிக்கலாம். நாலு இன்ச் இருக்குது, ஒரு இன்ச்சு சேர்த்து அஞ்சு இன்ச்சு வச்சுருக்கேன். மூன்றரை இன்ச் இருக்குது, ஒரு இன்ச்சு சேர்த்து நாலரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டேன். மூணே கால் பதினோரு இன்ச் இருக்குது, ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து பதினொன்றரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் லைட்டாக துணி பத்தலை ஜாயிண்ட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நான் சாதா ப்ளவுஸ் கட்டிங் போடுறதெல்லாம் இந்த மெத்தடில் தான் போடுவேன். இது நம்ம கடையில் எந்த மெத்தடில் நான் கட்டிங் போட்டுட்ருக்கிறனோ அதே கட்டிங்கை தான் நான் இப்போ ஃபுல்லாகவே சொல்லிகிட்ருக்கிறேன். நீங்கள் என்னோடய கட்டிங் மெத்தடில் நீங்கள் கட்டிங் போட்டிங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.